ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்மவர் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடமும் கொடுவிலார்பட்டியில் இருக்கிற ஒரு இடமும் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா, கம்மவர் காலேஜ்லேருந்து முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஐஸ்வர்யா நகரில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்குறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக மூணு பிளாட் இருக்குது. ஒரு ஒரு பிளாட்டும் பார்த்திங்கன்னா மூன்றரை சென்ட், மூணே முக்கால் சென்ட்டாக அமைஞ்சிருக்கு. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா முப்பது அடி ஐம்பது அடி பாதை வசதி இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டான பிளாட்டாக இருக்குது. வீடு கட்டக்கூடிய இடம் தான். ஸோ இங்கே ஒரு சென்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட் வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். செகண்ட் வீடியோவும் இதோடையே ஆட் பண்ணியிருக்கு. வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். ஸோ செகண்ட் வீடியோ பார்த்திங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கொடுவிலார்பட்டியில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து அஞ்சு சென்ட்டு. அஞ்சு சென்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டக்கூடிய இடம்தான். வடக்கையும் மேற்கையும் பார்த்த கார்னர் பிளாட்டாக இருக்குது. ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. பாதை வசதி பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு அடி பாதை வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இந்த இடத்தோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து ரெண்டே கால் லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.